அவங்க தீபா. இன்றைக்கும் வந்து ஒரு சமையல் காணொளி, அதாவது வெண்டிக்காய் வந்து பொரிச்சிட்டு குழம்பு வைக்க போகிறோம். வெண்டிக்காண்டாலே சின்ன பிள்ளையிலேருந்து பெரியாக்கள் தலை தெறிக்க ஓடுவாங்க. ஏண்டா நிறைய பேருக்கு வெண்டிக்காவே பிடிக்காது. அப்படியான நேரத்தில் இந்த வெண்டிக்காவை பொரிச்சிட்டு குழம்பு வச்சா இது வெண்டிக்காவா என்று கேட்குற அளவுக்கு அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இன்றைக்கு அதுதான் சமையல். அதுக்கு முதல் எங்களோட சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து காணொலிகளை பாருங்கள். வாங்க நேரடியாக சமையலுக்கு போவோம். இந்த வெண்டிக்காய் பொரிச்ச குழம்புக்கு முதல்ல நாங்கள் அடுப்பை பற்ற வச்சு கொள்ளுவோம். இந்த அடுப்பை பற்ற வச்சுட்டு தான் அடுத்தது வெண்டிக்காவே வெட்ட தொடங்கணும். வெண்டிக்காய் வெட்டிக்கா பிசு பிசுப்பு தன்மையாக இருக்கும். அப்போ உடனே வெண்டிக்காய் வெட்டி பொரிச்சா அது நல்லா இருக்கும். அடுப்பெரிச்சாச்சு. இப்போ சட்டியை வந்து அடுப்பில் வச்சுட்டு சட்டியை நல்லா சூடாக்குவோம். அதுக்கிடையில் இன்றைய வெண்டிக்காய் குழம்புக்கு தேவையான வெண்டிக்காய் நல்ல பிஞ்சு வெண்டிக்காவாக வாங்கிட்டு வந்திருக்கு. இப்போ முதல்ல வந்து வெண்டிக்காவை கழுவி எடுத்துருவோம். அதுக்கு தேவையான தண்ணி எடுப்போம். என்னென்னா இப்போ வெண்டிக்காய் வந்து கழுவி உடனே வெட்டிடணும். ஏன்னா இப்போ எல்லாருக்குமே தெரியும் வெண்டிக்காயில் வந்து அந்த ஒரு பிசுபிசுப்பு தன்மை இருக்குன்னு தானே. அப்போ அது வெண்டிக்காய் வெட்டி வச்சா ஒரு மாதிரி இருக்கும். பொரிச்சிட்டு குழம்பு வைக்க அந்த வலுவழுப்பு தன்மை இருக்காது, போயிடும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் வெண்டிக்காய் குழம்பு. இது இப்போ வெண்டிக்காவை கழுவி எடுத்து இப்போ தண்ணியெல்லாம் இல்லாமல் வெண்டிக்காவை இதில் வைப்பேன். வச்சுட்டு அடுப்பில் வச்ச சட்டி வந்து சூடாகிட்டு இப்போ அதில் தேங்காய் ஊற்றுவோம். இந்த தேங்காய் வந்து வெண்டிக்காய் பொரிக்கிறதுக்கு ஏற்ற அளவு தேங்காய் ஊற்றினா காணும். இப்போ என்னத்துக்காக இந்த வெண்டிக்காயில் இருக்கிற நுனியெல்லாம் முறிச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா வெண்டிக்காய் முத்திட்டா இல்லையாண்டு இந்த நுனியை முறித்து பார்த்து தான் வாங்குவாங்க. இந்த நுனியை முறிக்கேக்க இது டக்குன்னு முறிஞ்சிட்டுண்டா அது பிஞ்சு வெண்டிக்காண்டுவாங்க. வெண்டிக்காவும் தக்காளி பழமும் சேர்த்து வைக்கக்கூடாண்டுவாங்க. வெண்டிக்காய் உடனடியாக முத்திருமட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த வெண்டிக்காயில் வந்து நிறைய சத்து இருக்குது. இந்த வெண்டிக்காய் வந்து ஞாபக சக்தியை கூட்ட மாட்டுவாங்க. இந்த வெண்டிக்காய் பச்சையாக சாப்பிடலாம். வெண்டிக்காய் இப்போ முதல் நாள் இரவு ஊற போட்டுட்டு அந்த ஜூஸ் எடுத்து குடிக்கலாம். இப்படி நிறைய விஷயமெல்லாம் இருக்கும். ஆனால் இப்போ எந்த சின்ன பிள்ளையுமே யாருமே வெண்டிக்காவை சாப்பிட்றதுன்றது குறைவு. ஆனால் பொரிச்சிட்டு குழம்பு வைக்கிறது, அப்படி இல்லை நல்ல நிறைய எண்ணெய் எல்லாம் போட்டு இந்த வெண்டிக்காவை சின்ன சின்ன வெட்டி போட்டு உடனே அப்படியே வெங்காயம் எல்லாம் போட்டு அது ஒரு வறுவல் மாதிரி செய்து கொடுத்தா அப்படி சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இந்த வெண்டிக்காவை பொறுத்தளவில் சிகப்பரிசி சோறுன்றதையும் தாண்டி வெள்ளை அரிசி சோறுக்கு இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும் வெண்டிக்காய். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து நல்லா கொதிச்சுட்டு வெண்டிக்காய் வந்து வெட்டி வைக்காம இப்படி உடனடியாக வெட்டி போட்டால் எண்ணெய் வந்து நிறைய குடிக்காது வெண்டிக்காயில்.
இப்போ வெண்டிக்காய் வந்து நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சிட்டு இங்கே எப்படி இருக்குண்டு வெண்டிக்காவை பொரிச்சு எடுத்துட்டா இந்த குழம்பு வைக்கிறது ஈஸி. அங்கால ஒரு பத்து நிமிஷமும் தேவையில்லை. கொதிச்சா இதை போட்டு இறக்குறது மட்டும்தான் வேலையாக இருக்குது. இதுக்கு மஞ்சத்தூள், உப்பு அதெல்லாம் போட்டு பொரிக்கணுன்ற அவசியமே இல்லை. உடனே வெட்டி உடனே அடுப்பில் போட்டு பொரிச்சா அதில் வந்து எண்ணெய் குடிக்காது, அதில் ஒரு டேஸ்ட் இருக்கும், அது ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நாங்கள் இதை வெட்டி ஊற வச்சு போட்டால் அதில் எண்ணெய் நிறைய குடிக்கும். ஆனால் அப்படி உடனே வெட்டி உடனே போடைக்க எண்ணெய் குடிக்காது. இங்கே பாருங்கள், வெண்டிக்காய் அப்படி பொன்னிறமாக பொரிச்செடுத்தாச்சு. இங்கே பாருங்கள், வெண்டிக்காயில் எண்ணெய் தன்மையே இல்லை. வெண்டிக்காய் பொரிச்ச குழம்பு இது வைக்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்த்துக்கொள்ளுவோம். பொரிச்ச வெண்டிக்காய், வெண்டிக்காய் எடுத்து சின்ன சின்ன வெட்டி பொரிச்சு வச்சிருக்கு. வெங்காயம், பச்சை மிளகாய் மரத்தில் ஆஞ்சிருக்கு. கஜனை பச்சை மிளகாய் ஆஞ்சிட்டு வாண்டா இல்லை, உள்ளதுலேயே பழுத்த மிளகாவை ஆஞ்சிட்டு வந்துட்டு இது பழுத்த மிளகாக்காண்டா, சரி ஆஞ்சதை வேஸ்ட் பண்ணக்கூடாது தானேன்னு சொல்லி அதையும் வாங்கி வச்சிருக்கு. மற்றது வெள்ளைப்பூடு, பழமை போல் மரத்தில் ஆஞ்ச குட்டி குட்டி தக்காளி, பழப்புளி கரைச்சி வச்சிருக்கு. முதலாவது பால், ரெண்டாவது பால், கடுகு, வெந்தயம், சீரகம் எல்லாம் உண்டா போட்டிருக்கு. சரி, இவ்வளவு தான் இதுக்கு தேவையான பொருட்கள். இனி கறியை நாங்கள் ஈஸியாக வச்சிருவோம். இப்போ இந்த சட்டியில் இருக்கிற தேங்காய் குறைச்சிட்டு இதே தேங்காய்க்குள்ளே இதை கறியை வச்சிடலாம். ஏன் சும்மா இன்னொரு தேங்காய் ஊற்றி தேங்காயும் வேஸ்ட் பண்ணுவானே, அதனால இதே எண்ணெயிலேயே நாங்கள் கறியை வச்சிருவோம்.
சிஸ்டர் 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 செஃப் வந்து.
ஓ, செஃப்புக்கு இங்கே அலுவல் இல்லை, இன்றைக்கு போயிட்டு வாங்கோ, நாளைக்கு வாங்கோ. இதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அப்படியே அடுப்பில் வச்சுட்டு இந்தாங்க கஜன் சுடுவது, கவனமாக கொண்டே சேர்க்கணும். பிறகு காலில் ஊற்றிட்டெல்லாம் சொல்கிறேன் இல்லை எனக்கு. இந்த வெண்டிக்காய் பொரிச்ச குழம்பு பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் பொருள் காணும். இந்த கொஞ்சம் பொருளை வச்சு சுவையான வெண்டிக்காய் பொரிச்ச குழம்பு வச்சு இதை வெறுமனையே சாப்பிடலாம். அதாவது வேற ஒரு கறியும் தேவையில்லை, இதுக்குண்டு துணைக்கறி எதுவுமே தேவையில்லாத அளவுக்கு இதை சோத்தோட வச்சு சாப்பிடலாம். சரிப்பா, அடுப்பில் எண்ணெய் வச்சிருக்கு, எண்ணெய் சாரி அடுப்பில் சட்டி வச்சிருக்கு, சட்டிக்குள்ளே எண்ணெய் இருக்குது. இப்போ எண்ணெய் நல்லா கொதிச்சிட்டு இப்போ அதுக்குள்ளே கடுகு, வெந்தயம், சீரகம், கடுகு வெந்தயம் சீரகம் பொரிஞ்சிட்டு அந்த நேரத்திலேயே வெங்காயத்தை போடுவோம். பச்சை மிளகாய் இல்லை, பழுத்த மிளகாய்.
வெங்காயமும் பச்சை மிளகாவும் இப்போ பொன்னிறமாக வதங்கிட்டு அதுக்கு பிறகு வெள்ளைப்பூடு இதையும் போட்டுட்டு இந்த வெண்டிக்காய் பொரிச்ச குழம்புக்கு முக்கியமானது தக்காளியும் புளியும்.
அக்கா, தக்காளி ஏன் சிவப்பா இருக்குன்னு தெரியுமா?
ஓய், இப்படி நீ வறுப்பன்றதுக்காக தான் நான் வீடியோக்கு உன்னை இப்போ கூப்பிடுறேன்.
அதே சொல்லுங்க அக்கா.
ஆ, தக்காளியே சிவப்பாக இருக்கண்டா, தக்காளியே சிவப்பாக இருக்கண்டா, அது சிவப்பு கலர் தண்ணிக்குள்ளே போய் குதிச்சிட்டோம்.
இல்ல, ஏன்னா சிவப்பா இருக்கனால சிவப்பா இருக்கு.
சொல்லு போ தம்பி தயவுசெய்து. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி வெங்காயம் உள்ளி பச்சை மிளகாய் எல்லாம் ஒன்றோட ஒன்று சேர்ந்து வதங்கிட்டுங்க. பாருங்க எப்படி இருக்குண்டு, எல்லாம் ஒன்றோட ஒன்று சேர்ந்து நல்லா வதங்கிட்டு இப்போ இந்த நேரத்தில் நாங்கள் கரைச்சி வச்சிருக்கிற இந்த புளி தண்ணியை இதுக்குள்ளே ஊற்றுவோம். பல புளி கரைச்சி வச்சிருக்கோம். அது வந்து அதிக அளவு தேவையில்லை, ஏன்னா தக்காளி பழம் போட்டுருக்கு தானே. அப்போ இந்த புளி தண்ணியை கொஞ்சமாக விடுவோம். எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுட்டு எல்லாம் ஒன்றோட ஒன்று சேர்ந்து அப்படியே கொதிக்கட்டும். இது ஒன்றோட ஒன்று கொதிச்சு கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற ரெண்டாவது தேங்காய் பால். தேங்காய் பால் வந்து அதிக அளவாக தேவையில்லை, ஏன்னா இந்த பொரிச்ச கறி வந்து எப்பயுமே நல்ல புரட்டலாக இருக்கணும், சட்டியோட ஒட்டி கொண்டு அப்படி இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ அதனால அதிக அளவாக தேங்காய் பால் தேவையில்லை. இதுக்கு உண்மையாகவே ஈஸியான வேலை. இந்த வெண்டிக்காய் பொரிச்ச குழம்பு வைக்கிறது அவ்வளோ ஒரு சுலபமான வேலை. சரி, இப்போ பால் விட்டாச்சு. இதுக்கு பிறகு இப்போ கறிக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ இதை அப்படியே மூடிடுவோம். மூடிட்டு நல்லா கொதிச்சு இந்த மிளகாத்தூளோட மணம் இல்லாமல், அதாவது மிளகாத்தூள் வந்து ஒரு பச்சை வாசனை அடிக்கும் தானே, அப்போ அது இல்லாமல் போகிற அளவுக்கு மூடி வச்சு கொதிக்க வச்சா அந்த மணம்ன்றதே இருக்காது. நேற்றுண்டாலும் பரவாயில்ல, ஓரளவு காற்றடிச்சிச்சு. ரெண்டையும் பார்த்தீங்கன்னா சரியான வெக்கையாக இருக்குது. இப்படி ஒரு வெயில் அடிக்குது. இந்த வெயிலுக்குள்ளே இந்த அடுப்புக்கு முன்னால் இருக்க முடியலை. மண்பானையில் தண்ணி குடிக்கிற டேஸ்டே வேறு. எத்தனை ஃப்ரிட்ஜ் இருந்தாலும் இந்த மண்பானை டேஸ்ட்டுக்கு வருமா? மூடியிலேயே வாசம் அடிக்குதே. எனக்கு வெண்டிக்காய் பொரிச்ச குழம்புண்டா சரியான விருப்பம். இப்போ நாங்கள் பொரிச்சு வச்சிருக்கிற வெண்டிக்காய் இருக்குது தானே, இந்த வெண்டிக்காயை இதுக்குள்ளே போடுவோம்.
இப்போ வந்து இந்த கறிக்கு தேவையான அளவு உப்பு போடுவோம். ஏன்னா வெண்டிக்காய் பொரிக்கே உப்பு போடையில, குழம்புக்கு போட்டும் கொதிக்க வைக்கல. அப்போ முழு உப்பும் இப்போ தான் போட போகிறோம். அப்போ கறிக்கு தேவையான அளவு உப்பை போட்டுக்கொள்வோம். போட்டுட்டு அப்படியே திருப்பியும் கிளறி விட்டுட்டு எங்களோட வீட்டு தூளும் வந்து நல்ல ஒரு வாசம் அடிக்கும். ஏன்னா இது நாங்கள் வீட்டையே திரிக்கிறது, கடையில் வாங்குறையில அது நல்ல ஒரு வாசமாக இருக்கும். அதோட இந்த கறிகளை எல்லாம் செய்து சாப்பிடக்க அது நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ என்னுடைய வேலை எல்லாமே முடிஞ்சது. அதாவது கறியெல்லாம் வச்சு முடிஞ்சது. இனி பால் விட்டு இறக்குறது மட்டும்தான் வேலை. இப்போ நான் கஜனுக்கு ஏதாவது ஒரு வேலை கொடுக்கணும் தானே. கஜன், கஜன் கேட்டாலும் கேட்காத மாதிரியே இருப்பான், ஏதாவது வேலை சொல்லுவேன்றதுக்காகவே. என்ன யோசிக்கிற? யோசிக்கிறது கொண்டு இல்லை, நான் இப்படி சுண்டுறதுக்குள்ள இதெல்லாம் டக்குன்னு மறைஞ்சிடணும்.
காலை இப்படி போயிட்டு பாருங்க.
இப்ப கறி வந்து ரெடி ஆயிட்டு இப்ப நான் திறக்க போறேன். வாவ். இப்ப இதுக்கு தேவையான முதல் பாலை விடுவோம். அதாவது கட்டியான பால். கறியை பாருங்க எப்படி எல்லாமே உண்டா சேர்ந்து அப்படியே திரண்டு நல்ல ஒரு கட்டி பதத்துக்கு வந்திருக்கு. இதை அப்படியே வெள்ளை சோத்துல வச்சு சாப்பிட. இப்ப பாருங்க இது எப்படி திரண்டு வந்துட்டுண்டு. இதுக்கு மேல இதை அடுப்புல வைக்க கூடாது, இறக்கிட்டு இதை சாப்பிட ரெடி ஆக வேண்டியதான். கஜன் கஜன் சொத்தை கொண்டு வா, சொத்தை கொண்டு வா. என்ன நீ அவசரப்படுறியோ இல்லையோ, நான் அவசரப்படுறேன். எனக்கு பிடிச்ச கறின்றதால எனக்கு வெண்டிக்காய் கறியாண்டா சரியான விருப்பம்.
இதோ வந்துட்டேன். என்ன சட்டி மூடி இருக்கு?
உங்க இந்த கறி என்னன்னு சொல்லக்கூடாது. பாத்தியா அக்கா உனக்காக அழுதழுது சமைச்சேன். என்னண்டே சரியான வெயில் இங்க.
அழுது அழுது சமைக்கல, வெயில் கூட, அதுவும் இல்லாம கஷ்டப்பட்டு சமைக்கிறாங்க, அதனால தான். வெண்டிக்கானாலே பிடிக்காது, ஆனா அழகா பொரிஞ்சு அழகா வந்திருக்கு.
இது என்னண்டா மண் சட்டி வந்து எப்பயுமே சூட்டை வந்து ஒரு பத்து நிமிஷமாவது தன் கையில வச்சிருக்க வேண்டிய சொல்லலாம். இங்க பாருங்க அடுப்புல இருந்து இறக்கினதுக்கு பிறகும் கொதிச்சு கொண்டிருக்கு. சரி இங்க பாருங்க வெள்ளை சோறு ரெடியா இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா தெரியும், இங்கே வெண்டிக்காய் நாங்க போட்ட வெள்ளை போடு, பச்சை மிளகாய் எல்லாமே அப்படி ஒண்டா சேர்ந்துருக்கு. இங்கே தக்காளி எல்லாம் இப்படி வந்துட்டு இப்படி அப்படியே சட்டியோட திரண்டு வரணும்னு இந்த கறி திரண்டு வந்தாதான் இந்த கறிக்குரிய டேஸ்டே தெரியும். பழமையா சமைச்சதை எல்லாரும் சாப்பிட்டு தானே டேஸ்ட் பார்த்து சொல்லுவாங்க. இன்னைக்கு நானே சமைச்சதை நானே சாப்பிட்டு நானே டேஸ்ட் பார்க்க போறேன்.
நமக்கு தண்ணி தான் போல.
நம்ம ஹெல்ப் பண்ணியிருந்தா அதுக்கெல்லாம் பேசலாம். நம்ம தான் ஒன்றும் பண்ணலையே.
நல்லா இருக்கிற மாதிரியும் இருக்கு, நல்லா இல்லாத மாதிரியும் இருக்கு.
அவங்க யோசிப்பாங்க, அதை நீங்க சொல்லக்கூடாது, நான் தான் சொல்லணும்.
உம் நான் நினைக்கிறேன் டேய் கறி பெருசா வாய்க்கல போல கஜன், உனக்கு வேணும் அந்த சாப்பாடு.
அதை நான் தாக்கா சொல்லணும்.
இந்தா.
நல்லா இருக்கு. ம், சூப்பர்.
இப்போ என்னண்டா, இப்போ இந்த வெள்ளை சோத்தோட இந்த வெண்டிக்காவை எடுத்து வச்சு அப்படியே நல்லா குழைச்சி,
சட்டி க்ளீன் பண்ற வேலையை நீங்க அக்கா பொறுப்பெடுத்துட்டாங்க. இன்னும் கொஞ்ச நாள் கடைசி ஒரு பறக்க தான் கிடைக்கும் போல.
உண்மையுமா தான் என்ன எனக்கு வெண்டிக்காய்னா சரியான விருப்பம். வெண்டிக்காய் பொரிச்சிட்டு குழம்பு வைக்கிறது, இல்லை வெண்டிக்காய் வதக்குறது, இப்படி வெண்டிக்காயில வெரைட்டி வெரைட்டியாக செய்து சாப்பிட்றது என்ன வெண்டிக்காய்னா சரியான விருப்பம்.
இதே உங்களுக்கு நல்லா இருக்கா அக்கா? சோறே இல்லை, கடைசியாக தண்ணி தான் போல. தண்ணி சரி குடிப்போம். ஆனால் சாப்பிட்டு தண்ணி ஏன்ட்ட தான் வருவாங்க. அப்போ இருக்கு, நான் யாருன்னு காட்டுறேன்.
இன்றைக்கு நாங்கள் செய்தது வந்து இந்த வெண்டிக்காய் பொரிச்ச குழம்பு. இது வந்து உண்மையாகவே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் ஈஸியான முறையில் செய்து முடிக்கலாம். இது செய்கிறதுக்கான நேரமெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை, குயிக்காக செய்து முடிச்சிடலாம். சரி, வழமை போல் இந்த வெண்டிக்காய் பொரிச்ச குழம்பு எப்படி செய்கிறதுன்றதை உங்களுக்கு குயிக்காக சொல்லி முடிச்சிடுறேன். அதுக்குள்ளே நான் ஒரு பாய் சாப்பிட்டுட்டு வந்துடுறேன். வழமையாக சோத்த முடிக்கிறது அவன் இன்றைக்கு கொடுக்க இல்லாத என்ன எனக்கு வெண்டிக்காய் சரியான விருப்பம்ன்றபடியாக இன்றைக்கி நான் சாப்பிட்றேன். அவர் உள்ளே போய் போட்டு சாப்பிடட்டும், என்ன நிறைய கறி இருக்குதானே. சரி, ஓகே, அதுக்கு முதல் இப்படி வைக்கிறேன்ற சொல்லிடுறேன். முதல்ல வெண்டிக்காய் பொரிச்சு கையில் எடுத்து வச்சுக்கொண்டீங்கனாலே காணும். அதுக்கப்புறம் வெண்டிக்காய் குழம்பு வச்ச மாதிரி தான். ஏன்னா அது மட்டும்தான் ஓரளவு மினக்கிடக்கூடிய வேலை. ஆனால் அதுவும் அப்படி என்ன, நீங்கள் எண்ணெயை அடுப்பில் வச்சுட்டு உடனே உடனே வெட்டி போட்டிங்கன்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. அப்படி வெட்டி எடுத்து பொரிச்சு கையில் எடுத்து வச்சுக்கொண்டு அதுக்கு பிறகு சட்டியை திருப்பி அடுப்பில் வச்சுட்டு எண்ணெயை ஊற்றிட்டு வெங்காயம், பச்சை மிளகாய், கடுகு, வெந்தயம், சீரகம், கருவேப்பிலை எல்லாமே போட்டு நல்லா வதக்கி தக்காளி பழம் போட்டு அதுக்கு பிறகு வெள்ளைப்பூடும் போட்டு எல்லாமே நல்லா வதக்கிட்டு அதுக்கு பிறகு கொஞ்சம் புளி தண்ணியை ஊற்றி அதுக்கு பிறகு தேங்காய் பால் ஊற்றி அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா மிளகாத்தூளையும் போட்டுட்டு அதுக்கு பிறகு இதெல்லாம் நல்லா கொதிக்க வச்சு இந்த மிளகாத்தூளோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு கொதிக்க வச்சுட்டு பொரிச்சு வச்ச வெண்டிக்காவையும் அதுக்குள்ளே போட்டுட்டு நல்லா வத்த வச்சு அப்படியே சட்டியோட சேர்த்து திரண்டு வர அளவுக்கு எடுத்துட்டு அதுக்கு பிறகு கடைசியா முதலாவது பாலை போட்டு இறக்கினீங்கன்னா இந்த வெண்டிக்காய் பொரிச்ச குழம்பு ரெடி ஆயிரும். அது மட்டும் இல்லை, சட்டியும் உங்களோட வீட்டை இப்படி காலி ஆயிரும். வீட்டை எல்லாருமே கவலைப்படுவீங்க, என்னடா வெண்டிக்காய் கறி வச்சா வீட்டை யாருமே சாப்பிட்றாங்க இல்லை அப்படியெல்லாம் கவலைப்படுவீங்க.
ஆனா நான் சொன்ன முறையில வெண்டிக்காய் குழம்பு வச்சீங்கன்னா கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இந்த வெண்டிக்காய் பொரிச்ச கறிக்கு முக்கிய தேவை என்னன்னு பார்த்தீங்கன்னா புளியும் தக்காளி பழமும் தான் தேவை. என்ன திரும்பி இருந்து சாப்பிடணும்னு பார்க்குறீங்களா? அவர் ஒரு இடத்துல இருந்து கவலைப்படுறாரா, தன்னை வீடியோவுக்கு தான் எடுக்கல, கடைசியா பார்த்தா தன்னை சாப்பாட்டுல இருந்துமே தூக்கிட்டேனாண்டு. இல்லை, வெண்டிக்காய் கறியண்டா அது எனக்கு மட்டும்தாண்டு எல்லாருக்குமே தெரியும், என்ன அவ்வளோ பிடிக்கும். இன்றைக்கும் எல்லாரும் என்ன பேச போறீங்க, இப்படி டெய்லி சமைச்சு சாப்பிட்டு கொண்டே இருக்கிறாள் தீபான்னு சொல்லி. சரி, கஜனுக்கு ஒரு கடைசி வாய் கொடுத்துட்டு வந்தாங்க. கஜன் வளமை போல நான் சட்டியை நான் முடிச்சிட்டேன். இது போல இன்னொரு சுவையான சாப்பாட்டோட உங்களை நாளைக்கு சந்திக்கலாம். பாய்.
எல்லாமே யோசிச்சுக்கிட்டு தான் இருப்பீங்க என் நிலமையை பற்றி. யாரும் இதுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி தெரியல. அடுத்ததுனா எதுவும் கிடைக்காது, கூப்பிடவே மாட்டாங்க. அவங்களே சமைச்சு அவங்களே சாப்பிட்ருவாங்க போல. நமக்கு தண்ணி தான். பாய் பாய். சுயநலவாதி அக்கா கூப்பிட்டு வச்சு அசிங்கப்படுத்துறீங்க.